எந்த தலைவனுக்கு இவ்வளவு தைரியம் வராதுங்க, விஜய்க்கு தாங்க வந்திருக்கு. அப்போ கூட்டம் கூடுது, விஜய் தான் தைரியமானவர், இது வரைக்கும் அப்படியான ஒரு தலைவரை நாங்க பார்க்கவே இல்லை, விஜய் தான் உலகத்திலே தைரியமான தலைவர். இப்ப கூட்ட நெரிசல் ஆகி போச்சு, அங்க டெத்தா இருக்கு, எல்லாரையும் தூக்கிட்டு ஓடுறாங்க, செத்ததா 4 பேர் செத்ததா சொல்லப்படுது. இப்ப அந்த இடத்துல இவங்க உட்கார்ந்து லைவ் பண்றானுங்க. இந்த கூமுட்டைங்களா, தவெக கொடி கட்டினா அது நம்ம ஆம்புலன்ஸ், நம்ம ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸ் அப்படின்னு பின்னாடி பல உண்மைகள் வெளிவந்துச்சு. அந்த பசங்களே குட்டி ஆம்புலன்ஸ், இன்னும் குட்டி ஆம்புலன்ஸ், ஏசி இல்லாத ஆம்புலன்ஸ், 5 5 10 ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க. நம்ம ஆம்புலன்ஸ் தெரியணும், ஏன்னா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள வருது இல்ல, நம்ம ஆம்புலன்ஸ் தெரியணுன்றதுக்காக கொடி கட்டியிருக்கானுங்க, பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கானுங்க ஆம்புலன்ஸ். பெரிய கூட்டத்தை காட்டணும்னு நினைச்சோம், நம்ம சினிமாவுக்கு ஜனநாயகனுக்கு சில சீன்ஸ் இங்க இருந்து எடுக்கணும்னு நினைச்சோம், எல்லாம் பாழா போச்சு, நம்ம மேல பழி வந்துருச்சு, இது எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியலன்னு தெறிக்க ஓடி போன கும்பலுக்கு ஆறுதல் கொடுத்தவர் யாரு? ஃபெலிக்ஸ் ஜெரால்ட். அப்பாடா, நமக்கு ஒரு 4 சதி கோட்பாடு கிடைச்சிருச்சுப்பா, 4 டேம் கிடைச்சிருச்சு, தூக்கு போடு, இதவே பேசுங்க எல்லாரும். ஆளுக்கு இந்த 1000 500 பையன் 10,000 20,000 1 லட்சம் கூட மொத்தமா முடி. வணக்கம் தோழர்களே, கரூர்ல நடந்த துயரச் சம்பவத்தை நம்ம பல வழிகள்ல ஆதாரங்களை அடிப்படையா வச்சு கேள்வி எழுப்பியிருக்கோம். விஜய் சரி செய்து கொள்ள வேண்டிய இடம் என்று சொல்லி இருக்கிறோம். அரசு என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாம எல்லா பக்கத்தையும் சரியா பாக்குறோம், மக்கள் எப்படி இதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஆனா ஒரு நபர் தொடர்ந்து பொய் செய்திகளை பரப்புவதோடு சதி கோட்பாட்டை கட்டமைக்கிறார். சதி கோட்பாடுனா என்ன? இப்படிலாம் நடந்திருக்கலாமோ, ஓ இப்படி நடந்திருக்கலாமோ, இல்ல இல்ல அப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு உன்னை கிளப்பி விட்டு அதை திரும்ப திரும்ப பேசி மக்களை நம்ப வைப்பதற்கு பேரு சதி கோட்பாடு, கான்ஸ்பிரன்சி தியரி. இதத்தான் ஒரு ஆள் செஞ்சிட்டு இருக்கான். அந்த ஆள் பேரு தான் பத்திரிகையாளர்னு தான் பின்னாடி வச்சுக்கிட்டு தினந்தோறும் விஜய குறித்து அப்படியே தேவதூதன் ரேஞ்சுக்கு அப்படி பில்டப் பண்ணி ஹைப் பண்றவர் தான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்று சொல்லக்கூடிய ரெட்பிக்ஸினுடைய ஆசிரியர். இவரை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு தான் நான் கடந்து போவேன். நான் பொதுவாகவே தனிநபர்களா இருக்கிறவங்களை பத்தி நான் பேசுறது இல்ல, அரசியல பேசிட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல. நீங்க தேவதூதனா விஜய நினைங்க, அது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பத்திரிகையாளர் போர்வையில நீங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஒரு தியரிய கட்டமைச்சு அதை பரப்ப வச்சு உண்மையிலிருந்து அவங்களை தப்பிக்க வைப்பதும், நேர்மையாக இதை எப்படி அனலிட்டிக்கலா மக்கள் பார்க்கணும் அப்படின்ற பார்வையை திசை திருப்பதும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதே ஃபெலிக்ஸ் ஜெரால்ட பத்தி சின்ன பசங்க, யங்ஸ்டரா பத்திரிகை துறை போனவங்க அவ்வளவு நல்லா பேசியிருக்காங்க. இவர் 5 6 7 ஆண்டுகளுக்கு முன்பு இவரை குறித்து பேசுகிற போது அவர் அவ்வளவு சொல்லிக் கொடுப்பாரு, அவ்வளவு நேர்மையான மனுஷன் அப்படின்னு தூக்கி தலையில வச்சு கொண்டாடி இருக்காங்க. எந்த பசங்க கொண்டாடினாங்கன்னா அவனுங்களை காரி துப்பிட்டு இருக்கானுங்க. இப்போ வயசான பிறகு காசுக்கு இப்படிலாம் சொம்படிப்பாரா? காசுக்காக இவ்வளவு கேவலமா இறங்கிருப்பாரா? நான் காசுக்காக இறங்கிருப்பாரு அப்படின்னு சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா, அவரை தூக்கி உள்ள போட்டாங்கல்ல, அந்த கடுப்பு காண்டு இருக்கும்ல, அதனால அதை வச்சு செய்யறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக ஜெரால்டு பயன்படுத்திக்கிறாரு, ஃபெலிக்ஸ் பயன்படுத்திக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். நீங்க எதை வேணாலும் செஞ்சுட்டு போங்க, நாங்களும் எங்க பக்கத்துல நின்று நியாயத்தை பேசுவோம். இதுவரை விஜய் சம்பந்தமா நம்ம போட்டிருக்கிற வீடியோக்கள்ல நடந்த உண்மைகளை வச்சுதான் போட்டிருக்கோம். ஆதாரத்தோடு வீடியோக்களை போட்டு உண்மைகளை பேசியிருக்கிறோம். வாய் புளிச்சதோன்னு நம்ம எதை வேணாலும் கண்ணை மூடிட்டு பேசல. ஆதாரப்பூர்வமா ஒரு ஒரு வீடியோவா போட்டு அது வட்டம் போட்டு காமிச்சு உண்மையை பேசியிருக்கோம். நீங்க என்ன பண்ணணும்? அப்படிதானே பேசியிருக்கணும். முதல்ல இந்த பிரச்சனை எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது கரூர் பிரச்சனைக்கு முத நாளே, நடந்த பிறகு நம்ம பேசிட்டு இருக்கோம், கரூர் பிரச்சனைக்கு முத நாளே அவர் என்ன வீடியோ போடுறாரு தெரியுங்களா? திமுகவின் சதி சிக்கப்போகும் senthil balaji. என்னவா? திமுகவின் சதி சிக்கப்போகும் senthil balaji. இது என்னைக்கு? முத நாளே. நீங்க கரூர் சம்பவம் நடப்பதற்கு முத நாளே. எதுக்கு திமுகவின் சதி? எதுக்கு சிக்க போகும் senthil balaji? எங்களுக்கு தெரிஞ்சாகணும். முதல்ல இவரை கைது பண்ணி விசாரிக்கணும். இவருக்கு ஏதோ உண்மை தெரிஞ்சிருக்கு, இவர் கைது பண்ணி உள்ள வச்சு தட்டி கேளுங்களே, உண்மையை சொல்லிடுவாரே. ஒரு சதி நடந்திருக்குன்னு இவருக்கு தான் தெரிஞ்சிருக்கே, முத நாளே தெரிஞ்சிருக்கே. நம்மள ரொம்ப முட்டாளுங்க. ஒரு விஷயம் நடந்தா அதுக்குள்ளதாங்க நம்ம நின்னு பேசுறோம், அதுல இருக்கிற நல்லது கெட்டது தாங்க பேச பழகி இருக்கோம். ஆனா ஒரு விஷயத்தை கட்டமைக்கிற அயோக்கியத்தனம் நம்ம கத்துக்கலங்க, இன்னும் நமக்கு வரலங்க. ஆனா இவருக்கு நல்லா வந்திருக்கு பாருங்க. ஏன்னா 20 வருஷத்துக்கு மேல பத்திரிகை துறையில இருந்திருக்காருல்ல, அந்த அனுபவம், நெளிவு சுழிவு அனுபவம், யாரை எப்படி அட்ஜஸ்ட் பண்றோன்ற அனுபவம் தெரிஞ்சிருக்கு. அதனால அவர் பேசுறாரு. முத நாளையே அவர் போட்ட தலைப்பு என்ன? திமுகவின் சதி சிக்க போகும் senthil balaji. பாருங்க, எடுத்த உடனே அடுத்த நாள் போடுற வீடியோ, நாமக்கல்ல கிரௌட பாத்தீங்களா? அந்த பாப்பா பேசுறவங்க பொண்ணு, கிரௌட பாத்தீங்களா டேடி அப்படின்னு கேக்குறா. அப்ப இவங்க நோக்கம் இந்த கிரௌட காட்டி ஒரு பெரிய மீட்பர் வந்திருக்காரு, ஒரு பெரிய இறை தூதன் வந்திருக்காரு அப்படின்னு சொம்படிக்கிறதா. எடுத்த உடனே கிரௌட பத்தி தான் அவங்க பேச்சே ஆரம்பிக்குது பாருங்க.
டிவிகே விஜய் இந்த வாட்டி மறுபடியும் வந்து வச்சு வச்சு செஞ்சுட்டாரு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து க்ரௌடை பத்தி பேசலாம்.
ஓகே.
உன்னோட இனிஷியல் ஒப்பீனியன் என்னது க்ரௌடை பத்தி?
உடனே நம்மால் சொல்றாரு, சச் அ மேசிவ் கிரௌடு இல்லையா, சச் அ மேசிவ் கிரௌடு. அவர் சொல்றாரு, ரைட்டு, பெரிய கூட்டம் தான், எந்த தலைவனுக்கு இவ்வளவு தைரியம் வராதுங்க, விஜய்க்கு தாங்க வந்திருக்கு. அப்போ கூட்டம் கூடுது, விஜய் தான் தைரியமானவர், இது வரைக்கும் அப்படியான ஒரு தலைவரை நாங்க பார்க்கவே இல்லை, விஜய் தான் உலகத்துல தைரியமான தலைவர். பாருங்களேன், கரூர்ல ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். இவரே சொல்றாரு, இந்த கூட்டத்தை பார்த்துட்டாங்கல்ல, கரூர்ல ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, பயங்கரமா தடை விதிப்பாங்க, பயங்கரமா இது பண்ணுவாங்க. இவரே சொல்றாரு காலையில போட்ட வீடியோல, முத நாள் போட்ட வீடியோல திமுகவின் சதின்றாரு. நமக்கு கரூர்ல பேசி 43 பேர் செத்த பிறகுதான் அது சதியா இல்லையான்றத பத்தி நம்ம பேசுறோம். அங்க ஒவ்வொரு ஆளா மயங்கி மயங்கி விழுகும் போது லைவ்ல உட்காந்து பாத்துட்டு இருக்கோம். நமக்கு கதி கலங்கி போச்சு. இவங்களுக்கு அப்படி எல்லாம் இல்ல. முத நாள்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு தியரியை கட்டிக்கிட்டே வர்றானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நாமக்கல் முடிஞ்ச உடனே போடுறானுங்க, நடுங்கிய நாமக்கல் திமுகவுக்கு சவால். பாருங்க அந்த தம்பெல்லாம். அடுத்துதாங்க கரூர்ல அந்த துயர சம்பவம் நடக்குது. ஒரு விஷயத்தை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த துயர சம்பவம் நடக்கும் போது லைவ்ல நம்ம எல்லாரும் இருக்கோம். லைவ்ல நம்ம எல்லாரையும் உட்கார வச்சானுங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் லைவ்ல நம்மள உட்கார வச்சாங்க. அதை தவிர எந்த நியூஸ்மே போடல. பல சேனல்ஸுங்க, முக்கியமான சேனல்ஸுங்க, தமிழ்நாட்டுல நம்ம பார்க்கக்கூடிய சேனல்ஸ் எல்லாம் அதைத்தான் லைவ் பண்றோம். நம்ம அதான் பாக்குறோம், அப்படியே உட்கார்றோம். காலையில 12 மணில இருந்து மறுநாள் 12 மணி வரையும் டிவி ஆஃப் பண்ணாம பாத்திருக்கேன். ஏன்னா நைட்டு டெத் ஆகி போச்சு, என்ன நடக்குதோ, யார் வீட்டுல எல்லாவோ என்னமோ ஏதோன்னு தூக்கம் வரல. லைவ்ல உட்காந்து கண்ணீர் வந்துட்டு இருக்கு. இவங்கள மாதிரி சிரிச்சு கொண்டாடிட்டு இருக்கல. இப்ப கூட்ட நெரிசல் ஆகி போச்சு, அங்க டெத்தா இருக்கு, எல்லாரையும் தூக்கிட்டு ஓடுறாங்க. செத்ததா 4 பேர் செத்ததா சொல்லப்படுது. இப்ப அந்த இடத்துல இவங்க உட்கார்ந்து லைவ் பண்றானுங்க. முதல் குற்றச்சாட்ட ஆரம்பிக்கிறான். எப்படி? இதுக்கு முன்னாடி இது கூட்ட நெரிசல் சாவுதாங்க, அதுல மாற்று கருத்துல. ஆனா இதுக்கு முன்னாடி போன இடங்கள்லாம் அப்படி நடக்கலையே, இங்க மட்டும் ஏன் நடக்குது? முதல் பொய்ய கட்டமைக்கிறான். இதுக்கு முன்னாடி எல்லாம் நடக்கல, இதுக்கு முன்னாடி போன ஊர்ல எல்லாம் எதுவுமே நடக்கல, ஆனா இங்க மட்டும் எப்படி நடந்துச்சு? இதுதான் கிளப்பி விடுறது, கான்ஸ்பரன்சிய, அந்த விஷ தியரிய கிளப்பி விடுறது. இதுக்கு முன்னாடி எங்கேயுமே இப்படி நடக்கலன்னு சொல்றது பின்னாடி இருக்கிற அரசியல் என்னன்னா, இங்க திட்டமிடப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கொண்டு வரதான் மறைமுகமா. இதுக்கு முன்னாடி இடத்தெல்லாம் நடக்கல, இங்க திட்டமிட்டு நடக்குது, இங்க திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க. முடுன்னு மூளை இருக்குன்னு தெரியும். தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் இதை நடத்திருக்கலாம், நடத்தணும் முடிவு பண்ணிட்டான். அது ஏங்க சொந்த ஊர்ல வச்சு சூனியம் வச்சுக்குவாங்க? சொந்த ஊர்ல ஒரு அயோக்கியத்தனமான வேலையை செஞ்சுட்டு சூனியம் வச்சுக்குவாங்களா? அப்படி முட்டாள்களா அரசியல்ல இருக்கிறவங்களா? முடுன்னு மூளை இருந்தா பெலிக்ஸ் ஜெரால்ட் பேசியிருப்பாப்லையா? அது மட்டும் இல்லைங்க, இதத்தான் அப்படியே விஜய் 3வது நாள் பேசுறாரு. 3 நாள் கழிச்சு 4வது நாள் ஒரு வீடியோ போட்டார்ல 3 நிமிஷத்துக்கு, அந்த வீடியோல இதே சொல்ல பேசியிருக்கிறார். நம்மளும் பல இடங்கள் போயிருப்போம், ஆனா இங்க மட்டும் ஏன் இப்படி நடந்தது? அப்படியே மூஞ்சி அப்பா மாதிரி வச்சுட்டு நடிப்பு அள்ளி வீசினார் இல்லையா? சினிமாலாம் தோத்து போங்க, அந்த நடிப்பு அடிச்சார் இல்லையா? அப்ப இங்க மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு அவர் பேசின இடத்துல என்ன அரசியல் இருக்குன்னா, இவர் கிளப்பி விட்ட கான்ஸ்பிரன்சி தியரி, சதி கோட்பாடு. இங்க ஒரு சதி நடந்துருச்சு, இங்க மட்டும் ஏன் நடந்துச்சு? ஏன்னா இங்க சதி நடந்திருக்கு, தெரியுதுங்களா? கிளப்பி விட்டவனே வேண்டாம். ரெண்டாவது, ஆம்புலன்ஸ்ல ஏங்க தவெக கொடி கட்டிட்டு போனாங்க?
ஆம்புலன்ஸ்ல ஏன் தவெக கொடி கட்டிட்டு போனாங்க? இந்த கூமுட்டைங்களா, தவெக கொடி கட்டினா அது நம்ம ஆம்புலன்ஸ், நம்ம ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸ் அப்படின்னு பின்னாடி பல உண்மைகள் வெளிவந்துச்சு. அந்த பசங்களே குட்டி ஆம்புலன்ஸ், இன்னும் குட்டி ஆம்புலன்ஸ், ஏசி இல்லாத ஆம்புலன்ஸ்னு 5 5 10 ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க. நம்ம ஆம்புலன்ஸ் தெரியணும், ஏன்னா எந்த ஆம்புலன்ஸ் வேணாலும் உள்ள வருது இல்ல, நம்ம ஆம்புலன்ஸ் தெரியணுன்றக்கா கொடி கட்டியிருக்கானுங்க, பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கானுங்க ஆம்புலன்ஸ்ல. இது அப்ப அந்த இந்த கும்பலுக்கு தெரியாது, இந்த கும்பலுக்கு தெரியாதுல்ல. இந்த சதி கோட்பாட்டை கட்டமைக்கிற கும்பலுக்கு ஏற்கனவே ஒரு விஷயங்களை முடிவு பண்ணி வச்சிருக்கான், அதான் பேசணும். அப்ப எப்படிங்க கொடி போத்தன ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்னு அறிவுபூர்வமா கேட்டா அசிங்கப்பட்டாரு, அது வேற. அப்ப இத அவன் கையில எடுக்கிறான். அப்ப வேணும்னே விஜய் கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அதனால நெருக்கடி வந்துச்சு, அதனால செத்து போனாங்க. இதுல என்ன உண்மை? அடுத்து நம்ம வீடியோக்களை பார்த்தா நம்ம பல உண்மைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கோம். கண்ணு முன்னாடியே மயக்கம் போட்டு விழுகுறாங்க, கண்ணு முன்னாடி மயக்கம் போட்டு விழுகுறாங்க. தண்ணி தண்ணி தண்ணின்னு கேட்ட உடனே போலீஸ்காரங்க தண்ணீர் கேட்டாங்க. அதுல இருந்தாலும் சொல்றான், பா இவ்வளவு கேடு கட்ட ஒரு ஜென்மத்தை நான் பார்த்தது இல்லைங்க. போலீஸ்காரங்க தான் தண்ணி கேட்டான், மக்கள் கேட்கல. வீடியோ எல்லாம் நீ பாத்தியா இல்லையா? லைவ்ல உட்கார்ந்தியா இல்லையா? கேட்டதே மக்கள் தாங்க. அவர் தூக்கி போட்டானே மக்கள் தான் பிடிக்கிறாங்க, இன்னும் கொடுங்கன்னு கேக்குறாங்க. அப்புறம் ஒரு பெரிய பண்டிலவே தூக்கி போடுறாங்க. புரியுதுங்களா? கேட்டது மக்கள் இல்லையா, போலீஸ்காரங்க கேட்டா. அப்ப போலீஸ்காரங்க கேட்டிருந்தா அதுக்குள்ள ஒரு சதி இருக்கு, அததான் சொல்ல வரேன். அப்ப ஆம்புலன்ஸ்னால பிரச்சனை. அந்த ஆம்புலன்ஸ் கொடி கட்டிட்டு வந்துச்சு. முதல்ல என்ன பண்ணிட்டானுங்க, இங்க ஒரு சதி கோட்பாடு நடந்திருக்கும், இங்க மட்டும் ஏன் நடக்குதுன்னு கேட்டானுங்களே. மூணாவது வந்துட்டானுங்க. அது எப்படிங்க அவ்வளவு வேகமா தகவல் எப்படி மீடியாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னு கேக்குறான். ஃபர்ஸ்ட் இது நான் லைவ்ல உட்காந்து பாத்துட்டு இருந்தேன். முழுக்க முழுக்க புதிய தலைமுறை லைவ்ல தான் நான் உட்காந்து பார்த்தேன். நான் பார்த்தேன் ஆம்புலன்ஸ் போகுது, பின்னாடியே விரட்டி பத்திரிக்கையாரங்க போறாங்க. அப்ப நான் திட்டுறேன் வீட்டுல உட்காந்து, ஏங்க ஏங்க அப்படி போறீங்க, ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போறவங்களை போக விடுங்க, உங்களுக்கு செய்தி தான் அப்படி முக்கியமான, நான் இவங்களை திட்டுறேன். பின்னாடி கேமராவை எடுத்துட்டு ஒரு கூட்டம் ஓடுது, டூ வீலர்ல விரட்டி போறாங்க. அந்த வீடியோ புதிய தலைமுறை லைவ்ல நீங்க போய் பார்த்தாலே இருக்கும். இந்த இன்சிடென்ட் நடந்த ஒரு 15 நிமிஷத்துல 10 நிமிஷத்துல அதை பார்க்கலாம். நீங்க பின்னாடியே அப்படி ஒரு வளைவுல அப்படி போவாங்க, வேன் இப்படி வளைஞ்சு இப்படி போகும், ஆம்புலன்ஸ் இப்படி போகும்போது நான் திட்டுறேன் உட்காந்து, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. உடனே இவர் கேட்கிறாரு, அது எப்படிங்க இந்த செய்தி சேனலுக்கெல்லாம் உடனே தகவல் தெரிஞ்சிச்சு? ஏன்னா அவன் செய்தி சேகரிக்க போறான், உன்ன மாதிரி ரூமரை கிளப்பல, உன்ன மாதிரி பொய் கோட்பாட்டை கிளப்பல, அவன் போறான், அவன் செய்தி சேகரணும்னு போறான். நான் அதவே திட்டதான் செஞ்சேன், வேலையை செய்ய விடுங்கடா, மக்கள் உசுருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னு. ஆனா அங்க போன பிறகுதான் தெரியுது, டப்பு டப்புன்னு 10 12 14 போது உசுரே போச்சு, ஐயோ செத்துட்டாங்கன்னு.
நம்ம அது கவலைப்பட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு உட்கார்ந்து கேட்கிறான், அது எப்படிங்க முதலமைச்சருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? இது உடனே போய் அவர் ஆர்டர் போடுற அளவுக்கு முதலமைச்சருக்கு எப்படி தெரியும்? கூமுட்டை கூமுட்டை இப்படி லைவ்ல உட்காந்து இப்படி பாக்குற எனக்கே தெரிஞ்சிருச்சு. மொதால் செத்த உடனே வெறும் டிவியை பார்த்துட்டு கவலைப்பட்டுட்டு இருக்க என்ன மாதிரி ஆளுகளுக்கே தெரிஞ்சா ஒரு நிர்வாகம் எப்படி இருக்கும், ஒரு அரசு எப்படி இருக்கும் தெரியாதா? காலையில எந்திரிச்சு எடப்பாடி பழனிசாமி மாதிரி நான் இப்பதான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஸ்டெர்லைட் சொன்னாரு, அது மாதிரி சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்களா? கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? எப்படி ஆர்டர் போட்டாரு, எப்படி இந்த டிவி சேனலுக்கெல்லாம் தெரியும், அதுக்கப்புறம் எப்படி senthil balaji உள்ள போனாரு, ஏன் அதுக்கு முன்னாடியே விஜயபாஸ்கர் போனாரு, அதை குறிச்சு கேளுங்க. அதிமுக காரங்களுக்கு எப்படி தெரியும்? இது அதிமுகவின் சதி கோட்பாடு சொல்லு. ஆனா சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவை பழி வாங்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பம். இன்னொரு கேள்வி வைக்கிறார், ஏன் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு, சேனல்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஏன் தவெக ஆட்களுக்கு தெரியலையா? அவங்க ஏன் போய் பார்க்கல? அவன் தான் பின்னங்கால் புடவை அடிக்க தெரிச்சு ஓடி போயிட்டானே. 31 பேர் செத்துருக்காங்க சார் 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 கத்தும் போது கையை தட்டி விட்டுட்டு விஜய் போன ஸ்டைல் இருந்துச்சுல, வேற லெவல் ஸ்டைலுங்க. ஏன்னா அவன் தலைவர் இல்ல, தலைவர் அங்க நிக்க கூடாதுல, நின்னா போட்டியை கழட்டிடுவானுங்கன்னு தெரியும், தெரிச்சு ஓடி போயிட்டாரு. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் தெரிச்சு இன்னொரு பக்கம் ஓடுறானுங்க, அங்க நிர்வாகிகள் தலை தெறிக்க ஓடுறானுங்க, அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடுறானுங்க. இவனுங்களுக்கு அரசியலே தெரியாதுங்க. நீங்க பில்டப் பண்ணதுக்கெல்லாம் ஒர்த்தே இல்லாத ஆளுங்க. கூச்சமே இல்லாம கேட்கிறாரு, விஜய்க்கு மட்டும் தெரியலையா அப்படின்னு. ஏர்போர்ட்ல வச்சு 31 பேர் செய்தியாளர்கள் அங்க போய் சந்திச்சாங்கல்ல, அண்ணே சார் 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 31 பேர் செத்துட்டாங்க சார்னு காதல வாங்காம ஓடி போனியே, தெரியாமையா ஓடி போன? என்னங்கடா உங்க நாடகம்? ட்விட்டர்ல எப்படி நியூஸ் கார்டு போட்டாங்க, நான் உடனே போட்டேங்க. இந்த லைவ் அப்படி பாத்துட்டு இருக்கேன், உடனே நான் டைப் பண்றேன் ஐயோ அப்படின்ட்டு. உடனே சுந்தரவள்ளி காசு கொடுத்து 2 நாளைக்கு முன்னாடி இந்த சதி கோட்பாட்டை சொல்லி ஒரு நியூ நாங்கடா. நிச்சயமா நான் என்ன நினைக்கிறேன்னா, மூளரை 3 இன்ச்சுக்கு இருக்குந்தா கூட இப்படி எல்லாம் கேவலமா யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா பகுத்தறியறதுக்கான மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் 3 இன்ச்சுக்கு இருந்தாலே. இதுங்களுக்கெல்லாம் மொத்தமா காலியா இருக்கு போல இருக்கு. இப்ப யாரு மேல பழி போடுவாங்க? விஜய் மேலையும் விஜய் தொண்டர்கள் மேலையும் பழி போடுவாங்க. அதான் நடக்கல. தலை எதிர்பார்த்தது விஜய் மேல பழி போடுவாங்கன்னு, அதான் நடக்கல. என்ன நடக்கல? அரசாங்கமே இது ஒரு நெருக்கடி சாவு, இது சதித்திட்டம் கிடையாது, இது நெருக்கடியில வந்த ஒரு விபத்து அப்படின்னு முதலமைச்சர் சொல்லிட்டாரு. வந்து நிக்கிறாரு, பாக்குறாரு. இதெல்லாம் இவங்களால ஜீரணிக்க முடியல. நடுராத்திரியில 1 மணிக்கு இந்த வயசான காலத்துல முதலமைச்சர் வந்து எங்க ஏர்போர்ட்டுக்கு வந்து, இங்க திருச்சிக்கு வந்து, கரூருக்கு வந்து ராத்திரி ராத்திரி 3 மணிக்கு மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு அங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்ட 4-5 பேருக்கு மாலையை போட்டு மரியாதை செஞ்சுட்டு உடனேக்கு உடனே எல்லா வேலையும் செய்யுது. இவரால் தாங்க முடியல. எடப்பாடி மாதிரி உட்காந்து கையை கட்டி டிவியில பாத்தேன்னு சொல்லுவாரு எதிர்பார்த்தாரு போல இருக்கு, அது நடக்கல. அதனால கடுப்பாயி காண்டாயிட்டாரு. அப்புறம் பேசுறாரு, கூட்டம் வந்த பிறகுதான் கூட்டம் கூடும், கண்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்களோ அந்த கேள்வி கேட்கிற பையன். நிறைய கூட்டம், மேசிவா கூட்டம் கூடின பிறகு கண்டுக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க சாகட்டும்னு சொல்லிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி வருது. மேபி யாரு நம்மாலு மேபி செட்டப் பண்ணப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் இப்படிதான் நடக்கும், இதெல்லாம் இப்படிதான் நம்ம பார்க்கணும், இதெல்லாம் கண்டுக்க கூடாது, இதெல்லாம் இப்படிதான் பார்க்கணும்னு செட்டப் நடந்திருக்குமா, செட்டப் பண்ணியிருப்பாங்க. ஒன்று.
இது செட்டப்பா?
ரெண்டாவது, இவனுங்களே சில ஆளுகளை உள்ள அனுப்பி ஏதாவது செஞ்சுட்டானுங்களோ. ரெண்டாவது.
இவர்களே அனுப்பிய ஆட்கள் அங்கேருந்து போய் துண்டை போட்டுக்கிட்டு தவெக போர்வையில் உள்ளே போனாயிட்டு வெளில வராங்களா?
மூணாவதா ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாரு. இந்த செத்து போன நம்பர்ஸ் இருக்குல்ல, அவங்கள இங்கதான் செத்து போனாங்களா?
உண்மையிலே இறந்திருந்து இதில் தான் இறந்துருந்தாங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரணும். அதை பற்றி உண்மையிலே அந்த ஃபேமிலிஸோடைய டெஸ்டிமனி வேணும். சரி, மறைக்க முடியாதுல்ல. இன்றைக்கி பரபரப்பை வேணால் ஏற்படுத்தி விட்டலாம்.
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்க இது, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்போ உன் கையில என்ன ஆதாரம் இருக்கு, நீ என்னத்தை பேசுன? இது அப்படியே மறுநாள்ல இருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க விஜய் குரூப். அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, மாட்டிக்கிட்டோம், பெரிய கூட்டத்தை காட்டணும்னு நினைச்சோம், நம்ம சினிமாவுக்கு ஜனநாயகனுக்கு சில சீன்ஸ் இங்க இருந்து எடுக்கணும்னு நினைச்சோம், எல்லாம் பாழா போச்சு, நம்ம மேல பழி வந்துருச்சு, இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியலன்னு தெறிக்க ஓடி போன கும்பலுக்கு ஆறுதல் கொடுத்தவர் யாரு? Felix Gerald. அப்பாடா, நமக்கு ஒரு 4 சதி கோட்பாடு கிடைச்சிருச்சுப்பா, 4 டேம் கிடைச்சிருச்சு, தூக்கு போடு, இதவே பேசுங்க எல்லாரும். ஆளுக்கு இந்த 1000 500 பையன் 10,000 20,000 1 லட்சம் கூட மொத்தமா முடி. 5 நாள் அண்ணன் ரெண்டாவது தடவை பேசுற வரைக்கும் இத பத்தியே பேசுங்கன்னு பேச வச்சானுங்க. அதை தூண்டி விட்டதே இந்த ஆள் தான். அதுல எனக்கு என்ன தெரியுங்களா, இந்த இறப்பு சம்பந்தமா பேசிட்டு இருக்கு இந்த வீடியோல விஜய் கிட்ட வந்து இப்படி இப்படி இப்படியே தேவதுனை பார்க்கணும் இப்படி இப்படின்னாங்களாம். Senthil Balaji யை பார்த்தா இப்படி இப்படின்னு கேட்டிருப்பாங்களா ஐயா அப்படின்னு கேட்டிருப்பாங்களாம். இந்த கூமுட்டை பின்னாடி வந்த வீடியோ பத்தியா, இப்படி இப்படி இல்லடா, டேய் அறிவு கெட்டவனே பேசிக்கே போற, இங்க செத்துக்கிட்டு கிடக்குறோம், தண்ணி பாட்டில போடு, கிளம்பி போடா அப்படின்னு சொன்னதுதான் அந்த வீடியோ. அது பின்னாடி நமக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. ஆனா வீடியோ வச்சுட்டு ஒரு உருட்டு உருட்டுறாங்க பாருங்க, வேற லெவலுங்க. அதெல்லாம் தாண்டி 41 பேர் செத்து இருக்கிறாங்க, கூச்ச லட்சமா சிரிச்சு சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கானுங்க. அப்ப என்ன பிரச்சனைனா, இத சதிக்கோட்பாடா மாத்தி மக்கள் மன்றத்துல இதை விவாத பொருளாக்கி இந்த ஆளும் அதிகாரத்தை வந்து கேள்விக்குள்ளாக்கி விஜய காப்பாத்துறதுக்கும் ஒரு கான்ஸ்பிரசி தியரியை உருவாக்கி ஒரு உள்ளடி வேலை பாக்குறா, அயோக்கியத்தனத்தை செஞ்சுட்டு இதெல்லாம் சிரிச்சிட்டு இருக்கு. இதை தாண்டிங்க உண்மை கண்டறியும் குழுல நேத்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு நம்ம பெலிக்ஸ் ஜெரால்டு. பாருங்களேன்,
அந்த இடத்துல அன்றைக்கு காலையிலிருந்தே ஒரு கொண்டாட்டமான சூழ்நிலை உருவாகி.
எவ்வளோ மேடம் அந்த ரஃபா அமௌண்ட் எவ்வளோ, எத்தனை ஆயிரம்?
அதாவது ஆக்சுவலாக விஜய் அங்கே வந்து சேரும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 30,000 மக்கள் இருந்திருக்காங்க.
30,000.
நீங்கள் அந்த இடத்த பார்த்தா தான் புரியணும் ஏன் கூட்ட நெருக்கடி.
அது சரியான இடம் தானா? ரொம்ப சொன்னீங்க ராங் சைடில் வந்துட்டாரு, அது ஒரு. ஆனால் விஜயோடைய வாகனத்தை கிட்டத்தட்ட அங்கே மேம்பாலத்திலேருந்து ஒரு டிஎஸ்பி தான் வழி நடத்தி கூட்டு வந்தாரு அப்படின்றாங்க. அப்போ டிஎஸ்பி தானே, காவல்துறை தானே அவரை ராங் சைடில் கூட்டு வந்திருக்கு.
பாத்தீங்கல்ல, சம்பவம் பண்ணிட்டாராமா. நம்ம நாளை காலையில் இத சம்பவம் பண்றோம், சரிங்களா?